சென்னை அயனாவரத்தில் பாழடைந்த வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நாட்டு வெடிகுண்டு வெடித்ததில் சிறுமி ஒருவர் காயமடைந்துள்ளார். ஐசிஎஃப் ராஜீவ்காந்தி நகரில் ஆறாம் வகுப்பு படிக்கும் சிறுமி காயத்ரி என்பவர் தனது பாட்டியுடன் வசித்து வருகிறார். அதே பகுதியில் பாழடைந்த நிலையில் இருந்த ஒரு வீட்டிற்குள் சென்று காயத்ரி விளையாடியதாக கூறப்படுகிறது. அப்போது அந்த வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நாட்டு வெடிகுண்டு எதிர்பாராத விதமாக வெடித்துள்ளது. இந்த விபத்தில் சிறுமிக்கு உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வெடி விபத்து நிகழ்ந்த இடங்களை முழுவதுமாக ஆய்வு செய்தனர். நாட்டு வெடிகுண்டுகளை பதுக்கியவர்கள் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
நான் வந்து பாழடைஞ்ச வீட்டில் போய் விறகு எடுக்கலாம்னு போனேன். விறகு எடுக்கும் போது அந்த அந்த கல்லை தூக்கி நான் விறகு மேலே போட்ட உடனே அந்த டமால் வெடிஞ்சு அந்த அந்த பொரியெல்லாம் வந்து என் மேலே பட்டு நான் பயந்து வெளியே ஓடி வரும்போது நான் கீழே விழுந்துட்டேன். ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போனாங்க, பேகம் ஆஸ்பத்திரி.
இந்த இங்கே இருக்கிறவங்க இல்லைன்னா என் பிள்ளை இன்றைக்கி செத்தே போயிருக்கும். அது பிழைச்சதே பெரிய விஷயம். ஏன்னா நாங்கள் தான் காப்பாற்றுறோம். நான் அதுங்க ரெண்டு பேருமே இல்லாதனால தாய் தகப்பன் இல்லை, ரொம்ப வறுமையோட இந்த பிள்ளைங்களுக்காக நான் இந்த பாத்திரத்தை கழுவி பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கி பத்து வருஷம் ஆச்சு மக காணாத போய், மருமக ரெண்டு வருஷம் ஆச்சு இறந்துட்டான். இப்போ அந்த பிள்ளையும் போயிடுச்சுன்னா என் உயிர் வாழ்ந்து என்ன சுகம் இந்த ஊரில்.